வீடியோவை கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அம்மாவோட உடல்நிலை சரியில்லாதது காரணமாக அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டாங்கன்னு. ஆனால் நம்ம யாருக்கும் உண்மையான காரணம் தெரியாது அம்மா ஏன் அனுமதிக்கப்பட்டாங்கன்னு. அனுமதிக்கப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் சசிகலாவாக இருக்கலாம், இல்லை சசிகலாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு நாளைக்கும் வர உண்மை ரொம்ப அதிர்ச்சி தருது தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஜெயலலிதா அம்மா தனக்கு நடந்த உண்மையை பற்றி சில டாக்டர்கிட்ட கூற முயற்சி பண்ணுவாங்களாம். ஆனால் இந்த சசிகலா ஒருபோதும் அம்மாவை டாக்டர்கிட்ட பேச அனுமதிக்கவே மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தராங்கன்னு அம்மாவுக்கே தெரியாதாம். சசிகலா அம்மாவை எப்போவுமே மயக்கத்திலே வைக்க சொல்லியிருந்தாங்களாம். ஒரு முறை அம்மாவுக்கு மயக்கம் தெளிஞ்ச போது சசிகலா அங்கே இல்லையாம். அந்த நேரத்தில் செக்கிங்ஸ் வந்த டாக்டர் கிட்ட அம்மா பேசியிருக்காங்க. தனக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் டாக்டர்கள் ஒரு பதிலும் சொல்லலையாம். அதுவும் இல்லாமல் அம்மா கதறி அழுதுருக்காங்க, என்னை கொல்ல முயற்சி பண்ணுறாங்கன்னு. சசிகலாவுக்கு பயந்த டாக்டர்கள் அப்பவும் ஒரு வார்த்தையும் பேசலையாம். ஜெயலலிதா அம்மா தனக்கு என்ன நடக்குதுன்னு ஒரு நர்ஸு கிட்ட கூற முயற்சி பண்ணியிருக்காங்க. அது தெரிஞ்ச சசிகலா அந்த நர்ஸை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அம்மாவுக்கு அதிக அளவு மயக்க மருந்தும் கொடுத்ததுனால அம்மா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்களாம். இந்த அளவுக்கு கொடுமை பண்ண சசிகலாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை போய் கமெண்ட்டில் தெரிவிங்க. வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.